பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளே, 12 சீஷர்களை ஒருவராக இருக்கிற நாத்தான்வேலை குறித்து தான் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். யோவான் சுவிசேஷ புத்தகம் 1ஆம் அதிகாரம் 45ஆம் வசனத்தில் இவருடைய பெயர் நாத்தான்வேல் என்று இந்த ஒரு இடத்துல மாத்திரம்தான் இவருக்கு நாத்தான்வேல் என்று பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 10ஆம் அதிகாரம் 3ஆம் வசனமும், மார்க்கு சுவிசேஷ புத்தகம் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனமும், லூக்கா சுவிசேஷ புத்தகம் 14:16 வாசித்து பார்ப்போம்னா பர்த்தலமேயு என்று இவருக்கு பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, இவர் பிலிப்பு சீஷனால சந்திக்கப்பட்டு இயேசுவினிடத்தில் கொண்டு வரப்படுகிறார். இயேசு கிறிஸ்து இவரை பார்த்து சொல்லுகிறார், உத்தம இஸ்ரவேலனே என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, உத்தம இஸ்ரவேலன் என்று சொன்னால் ஓயாமல் நியாயப்பிரமாணத்தை தியானிக்கிறவனே என்று பொருளாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, தேவனுடைய ராஜ்யத்தை குறித்தும் சிந்தனை தியானிக்கிறவராக அவர் என்ன பண்ணார், இவர் காணப்பட்டார். ஆகவே தான் கர்த்தர் இவரை ஆசீர்வதிக்கும் போது நீ தேவனுடைய ராஜ்யத்தின் காட்சியை காண்பாய் என்று கர்த்தர் என்ன பண்ணார், இவரை ஆசீர்வதித்ததை நாம் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இவரை குறித்து இன்னொரு காரியம் அறிந்து கொள்ளும்படியாய் அடியேன் விரும்புகிறேன். பர்த்தலமேயு என்று கொடுக்கப்பட்ட இவருக்கு பெயர் காரணம் என்னவென்று சொன்னால், தலமேயு என்றவர் இவர் தகப்பனார் பெயர். இவர் தலைமைக்கு பிறந்தவர் அல்ல. தேவ பிள்ளைகளே, தத்தெடுக்கப்பட்டு, அதாவது இவர் வளர்ப்பு மகனாக அவர் என்ன பண்ண வளர்த்தார். எங்கெல்லாம் வேதாகமத்தில் பர்னபா பர், அதாவது பர்த்திமேயு பர், இவர் பர்த்தலமேயு பர், எங்கெல்லாம் பர் என்ற வார்த்தை வருகிறது முதல்ல இவர்களெல்லாம் வளர்ப்பு பிள்ளையாக இருக்கிறாங்க. ஆகவே தான் இவருக்கு மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 10ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் பர்த்தலமேயு என்று பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, தலைமை என்றவர் இவரை எடுத்து, அதாவது வளர்த்ததுனால பர்த்தலமேயு என்று பெயர் இவருக்கு இடுகிறது நம்ம பார்க்கிறோம். இவருடைய மறுபெயர் நாத்தான்வேல் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, பிலிப்பு இவரை அழைக்கும் போது, அதாவது நாசரத்திலிருந்து வந்திருக்கிறவரே நான் கண்டேன் வா என்று இவரை அழைக்கும் போது, நாசரத்தில் ஏதாகிலும் நன்மை உண்டாயிருக்க கூடுமோ என்று நாத்தான்வேல் சொன்னதுக்கான காரணம் தேவ பிள்ளைகளே, எருசலேமில் இருக்கிற ரபிக்கல்மார்கள் கலிலேயாவும் சரி நாசரத்தையும் குறித்து சரியா போதிக்கல. அது கலவர பூமி, அங்கே பிரச்சனைகள், போராட்டங்கள், சண்டைகள் நிறைந்து இருக்கிற இடம். அந்த இடத்துல இருந்து யாதொரு நன்மையும் அதாவது நல்ல அதாவது செயல்பாடுகளும் காணப்படாது என்று சொல்லி எருசலேமில் இருக்கிற யூதர்கள் கலிலேயாவையும் பிற்பாடு நாசரத்தையும் போதித்து இருந்தபடினால தான் அதுக்கு தான் நாத்தான்வேல் சொல்லுகிறார், அதாவது நாசரத்தில் ஏதாகிலும் நன்மை உண்டாயிருக்க கூடுமை என்று சொன்ன உடனே பிலிப்பு சொல்லுகிறார், வந்து பார் என்று சொன்ன உடனே இயேசு கிறிஸ்துவிடத்தில் இவர் வரும்போதே இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அதாவது உத்தம இஸ்ரவேலனே, ஓயாமல் நியாயப்பிரமாணத்தை தியானிக்கிறவனே என்று சொன்ன உடனே என்னை எங்க கண்டே என்று சொல்லுகிறார் நாத்தான்வேல். அதற்கு இவர் சொல்லுகிறார், உன்னை அத்திமரத்து கீழே இருக்கும்போதே நான் உன்னை கண்டேன் என்று சொல்லுகிறார். 1 ராஜாக்களின் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, யூதருங்க அத்திமரத்து கீழே உட்கார்ந்து அதாவது வேதத்தை தியானித்தால் ஞானம் கிடைக்க என்ற ஒரு தவறான நம்பிக்கை இருந்ததுனால எல்லா யூதர்களும் போயிட்டு அத்திமரத்து கீழே நம்மனா வேதத்தை உட்கார்ந்து தியானிக்கிறவர்களாக காணப்பட்டாங்க. இந்த காரியத்தை தான் நாத்தான்வேலும் செய்து கொண்டிருந்தார். நியாயப்பிரமாணத்தை மாத்திரமல்ல, தேவனுடைய ராஜ்யத்தை குறித்தும் சிந்த உள்ளவர்களாக இருந்ததுனால தான் இயேசு கிறிஸ்து இவரை பார்த்ததை கூட இவர் என்ன பண்ணாரா அறியாத இருந்தார் என்று சொல்லி இவரை குறித்து பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, இவர் இந்த பர்தொலொமேயு இந்தியாவின் வடக்கு பகுதியில் வந்து ஊழியம் செய்தார். அங்கே சில கலவரத்தின் நிமித்தமாக யோவான் சுவிசேஷ எபிரேய கிரேக்க ஏடுகளை சிலவற்றை விட்டு நம்மனா அங்கிருந்து போனார். அதற்கு பிற்பாடு ஏரப்புலி என்ற இடத்துல நம்மனா போயிட்டு ஊழியம் செய்தார். தேவ பிள்ளைகளே, இங்கே தான் அவருடைய நண்பராய் காணப்பட்டு பிலிப்போடு இணைந்து சில கால நபனா ஊழியம் செய்தார். அது மாத்திரமல்ல, பிலிப்பையும் இவரையும் அந்த இடத்துல சிறைச்சாலையில் வைத்தாங்க. பிலிப்பு அங்கே இரத்த சாட்சியை மறித்தார். கடைசி நிமிடத்தில் இவர் அந்த இடத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட பிற்பாடு அங்கிருந்து கிழக்கு நோக்கி சென்று அர்மீனியா என்ற பகுதியில் வந்து கர்த்தருடைய ஊழியத்தை கிபி 43 என்ன பண்ணா இவர் ஊழியம் செய்து கொண்டு இருக்க, மன்னிக்கணும், கிபி 60 இங்க வருகிறார். இதற்கு முன்பதாகவே கிபி 43 அதாவது யூதா என்கின்ற அதாவது இயேசு கிறிஸ்துடைய சீஷர்கள் ஒருவர், அதாவது ததேயு என்பவர் என்னன்னா இந்த இடத்துல ஊழியம் செய்து கொண்டிருந்தார். தேவ பிள்ளைகளே, கிபி 60 இவர் வருகிறார். அர்மேனியாவில் வந்து ஒரு சபையை என்ன ஸ்தாபித்தார். இவருக்கு அங்கே ஒரு பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அர்மேனியா சபையின் பிதாக்கள் என்று, பிதா என்று இவர் என்ன பண்ணா அழைத்தார்கள் என்று சொல்லி சரித்திர குறிப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, அர்மேனியாவில் இருக்கிற அரசனுடைய மகள் பைத்தியமாக இருந்தா, அது மாத்திரமல்ல, அந்த அரசன் வணங்கின சிலைக்குள்ள அசுத்த ஆவிகள் என்ன காணப்படும். இவர் வந்து ஜெபம் பண்ணார். அரசனின் மகளுக்கும் சுகமுண்டாயிற்று. அந்த நேரத்தில் அநேகருக்கும் சுகமுண்டாயிற்று. அந்த அரசர் வணங்கி கொண்டிருந்த சிலையில் இருக்கிற அசுத்தாவி பிசாசை விரட்டினார். பிற்பாடு அரசரும் அரசர் மகளும் அரசரை சார்ந்த பலரும் இவரால் என்ன ஞானஸ்தானம் எடுத்தாங்க. தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, பூசாரிகளுடைய தூண்டுதல் நிமித்தமாக நாத்தான் வேலை என்ன பண்ணா தோல் உரித்து தலைக்கீழே சிலுவையில் அறையும்படி கட்டளையிட்டு இவர் என்ன பண்ணா அதாவது கொலை செய்தாங்க. கிபி 68 இவர் இரத்த சாட்சியாக மரித்தார். இன்னமும் இவர் கல்லறை எங்கே இருக்கிறது என்று சொன்னால் அர்மேனியாவில் இருக்கிறது என்று சரித்திர குறிப்புகள் சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்காக வாழ்ந்த சீஷர்கள் எல்லாம் அநேக 11 பேரும் இரத்த சாட்சியாக மரித்தாங்க. இயற்கை மரணம் யாருக்கு மட்டும்தான், யோவான் இயேசுவின் அன்பான சீஷனுக்கு மட்டும்தான் இயற்கை மரணம். தேவ பிள்ளைகளே, அதாவது எபிரேய வேதாகமத்தில் 12ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம், பாவத்திற்காக ரத்தம் சிந்தும்படி இன்னும் போராடலை என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, இந்த உலகம் கிறிஸ்தவத்துக்கும் நமக்கும் நம்முடைய தரிசனத்திற்கும் எதிர்ப்பாக தான் இருக்கும். ஒன்று பிசாசு பாவத்தில் தள்ளி தரிசனத்தை ஒன்றும் இல்லாமல் அழிச்சு போட்டுருவான். இல்லைன்னா தரிசனம் நிறைவேறும் போது அதுக்கு விரோதமாய் பலர் எழுந்து தரிசனத்துக்கு விரோதமாய் செயல்பட்டாலும் அவர்கள் உங்களுக்கு முன்பதாக தாய்ந்து போகிறது, உங்களுக்கு தாய்ந்து போகும்படி கர்த்தர் செய்து அதை உங்கள் கண்கள் காணும்படி செய்வாருங்க. ஏனென்று சொன்னால் தரிசனம் பெற்ற ஊழியத்தை எந்த மனுஷனாலும் பிசாசாலும் அழிக்கவே முடியாதுங்க. தரிசனத்தோடு செயல்பட்டு இவர்கள் ஊழியங்கள் எல்லாம் இன்னமும் பேசப்படுவதற்கு காரணம் என்னன்னா கர்த்தர் இவர்களோடு இருந்தார், தரிசனத்தோடு ஊழியம் செய்தாங்க. ஆக தெய்வ பிள்ளைகளை, தரிசனத்தோடு ஊழியம் செய்வோம். அங்கே வருகிற போராட்டங்கள், பிரச்சனைகள், பாடுகள் எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொள்வார். நாம் தரிசனத்தை நோக்கி கர்த்தரை சார்ந்து போவோமானா கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிப்போம். கிருபை தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் நீங்கள் ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது கரம் இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.